Good morning sir.
Good morning sir.
ம் குட் மார்னிங் சார். நீங்க நினைச்ச மாதிரியே நினைச்ச அமௌண்ட்லேயே அந்த இடம் முடிஞ்சிடுச்சு சார். ரிஜிஸ்ட்ரேஷனை கூட ரெண்டு நாள்ல வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உடனடியா பணம் வேணும்னு கேட்டிருக்காங்க. நீங்க செக் கொடுத்துட்டீங்கல்ல?
Yes sir, எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த இடத்த முடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அதனால கம்பெனி சார்பாக செக் கொடுத்தாச்சு.
ராம் சார் தான் சைன் பண்ணி கொடுத்தாரு. ஓகே குட் சார். நீங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல பாரிஸ் கிளம்பணும்னு சொல்லியிருந்தீங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை எப்படி வைக்க முடியும்? ஆனா என்னன்னா சார், இந்த அமௌண்ட்டுக்கு இந்த இடம் அவ்வளோ ஒர்த்து இல்லைன்னு தோணுது. ஆமா சார், இந்த அமௌண்ட்டுக்கு இதை விட நல்ல பெரிய பெரிய இடமா கிடைக்கும். உங்களுக்கு தெரியாதது இல்லை. எல்லா இடத்தையும் எல்லா நபர்களையும் பணத்தை வச்சு கணக்கிட முடியாது. அதுக்கு இல்லை சார், இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம சிட்டிக்கு பக்கத்துல இடம் வாங்கிடலாம். எதுக்கு சார் இவ்வளவு தூரமா? இந்த இடம் எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்குன்னா அதோட விலையை பத்தி கவலையப்படக்கூடாது. மூலவா நம்ம ஒன்றும் அவங்களை ஏமாத்தி வாங்கல, இல்ல பயமுறுத்தி போடுங்களையே. பணம் கொடுத்ததுன்னா வாங்குறோம். ரெண்டு நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது. நாளைக்கே வச்சுக்கலாம். அவங்கள்ட்ட அமௌண்ட்டை கேஷாவே நீங்க செட்டில் பண்ணிடுங்க. செக்கை திரும்பி வாங்கிடுங்க. ஏன் சார்? எனக்கு வேலை உடனடியாக நடக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா தான் எல்லாம். சொல்ல போனா அந்த இடம் எங்க அம்மாவோட முன்னோர்கள் கையில இருந்த இடம். சந்தர்ப்பம் காரணமா எப்படியோ அவங்க கையில போயிடுச்சு. இன்னைக்கு திரும்ப எங்க அம்மாவுக்கு அதே இடத்த நான் கிஃப்டா கொடுக்க போறேன். நீங்க ரொம்ப சென்டிமெண்டா இருக்கீங்க சார். என்ன மாதிரியே நானும் அப்படித்தான். உங்களை மாதிரி ஏதாவது ரொம்ப சென்டிமெண்ட்னா அதை விடவே மாட்டேன். எல்லா விஷயத்துலயும் இல்ல, என் ஃபேமிலியில மட்டும் நான் கொஞ்சம் சென்டிமெண்ட் தான்.
என்னங்க, அப்ப வந்து உங்களை காணமே காணமேன்னு தேடுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டே இன்னும் சாப்பிடல. எவ்வளோ நேரம் ஆச்சு? அப்புறம் டயர்டாயிருவீங்க. சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
நம்ம பொண்ணு தேவதை மாதிரி இருந்தா. மூத்தவ கூட அவளுக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிப்பா. ஆனா இளையவ இதுதான் வேணும்னு கேட்க கூட மாட்டா. இப்ப இருக்க சூழ்நிலையில அந்த வீட்டுல அவ எப்படி இருக்காளோ நினைச்சாலே கவலையா இருக்கு. நான் அவகிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உனக்காக லைஃப்ல எந்த கஷ்டம் வந்தாலும் அப்பா முன்னாடி வந்து நிப்ப, எல்லா கஷ்டத்தையும் அப்பா தாங்கிப்ப, நீ சந்தோஷமா இருப்ப, நீ தேவதடான்னு. ஆனா இப்ப அவளை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அவ மேல எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. அவ இப்பதான் குழந்தைய அந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ள காலேஜ் முடிச்சா. சரி, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் நம்ம கூட இருப்பா, மாஸ்டர் டிகிரி பண்ணுவா, வேலைக்கு போவான்னு ஒரு நாலு வருஷம் நம்ம கூட இருப்பான்னு நினைச்சேன். திடீர்னு பார்த்தா யாரோ வந்து நம்ம பொண்ணை தூக்கிட்டு போன மாதிரி அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எப்பவுமே அவகிட்ட அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்திலேயே உன் மேல ரொம்ப அன்பா இருக்க யாருன்னு பார்த்தா அப்பாவா தான் இருக்கும்னு. ஆனா இப்ப என் பொண்ணு அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க, ஆனா என்னால ஒரு வார்த்தை கேட்க முடியல.
எப்ப ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெத்தமோ அப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சது தானேங்க. வளர்க்க வேண்டியது நம்ம கடமை. ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்மளை விட்டுட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் தான் ஆவாங்கன்னு நமக்கு தெரிஞ்சது தானேங்க. பிறந்தப்பதுலேருந்து மனசை நம்ம தயார்படுத்தி இருக்கணும். நம்ம அளவுக்கு அதிகமா பாசம் வச்சுட்டோம், அதான் கஷ்டமா இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க புருஷன் வீட்டுக்கு தானே போகணும். நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா இல்லையா? ஆனா ஒரு விதத்துல நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே வீட்டுல இருக்காங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தங்க ஆறுதலா இருந்துப்பாங்க. ஒருத்தவங்களை யாராவது பேசுறாங்கன்னா இன்னொருத்தவங்க சப்போர்ட்டுக்கு போயிருவாங்க. எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. எப்படி நம்ம நம்ம வீட்டுல இருந்தோமோ அதே மாதிரி அவங்க மாமியார் வீட்லயும் அக்காவும் தங்கச்சியும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருக்க போறாங்க. நம்ம பேரன் பேத்திங்களும் அண்ணன் தங்கச்சியா ஒத்துமையா இருக்க போறாங்க. வீடும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. நம்ம எப்ப நினைச்சாலும் போய் பாத்துக்கலாம். ஒண்ணுக்கு மூணு பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கோம். அப்படியெல்லாம் அவங்க நம்ம பிள்ளைகளை எதுவும் சொல்லிட முடியாது. அவங்க வீட்டு பொண்ணும் நம்ம வீட்டுல தானே வாழறா. நான் சொல்றது சரிதானுங்க?
நீ சொல்றது சரிதாம்மா. எப்ப பொம்பளை பிள்ளைங்க பிறக்குதோ அப்பவே என்னைக்கோ ஒரு நாள் அவ புருஷன் வீட்டுக்கு போக போறான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவங்க போற அன்னைக்கு ஏதோ கைய இதயத்துக்குள்ள விட்டு அப்படியே தூக்கி கொடுத்த மாதிரி இருக்கு. அவ்வளவு வலிக்குது. ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்களும் இல்லையே. இந்த இடத்துல ரெண்டு பேரும் எப்படி சுத்தி சுத்தி வருவாங்க. ஏதாவது நான் வேலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரும்போது அப்பான்னு ஓடி வருவாங்க. மூத்தா வந்துட்டு அப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்பா. இளையவா அப்பா தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லுவா. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நம்ம ஆதி வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நான் அவளை தூக்கியிருக்கேன். அப்புறம் நீ தான் என்ன சத்தம் போடுவ, நான் உன்னை திட்டியிருக்கேன். ஏண்டி பன்னெண்டு வயசுல வயசுக்கு வந்துட்டா அவ குழந்தடி அப்படின்னு. இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. உடம்பு சரியில்லைன்னா என் மடியை விட்டு இறங்கவே மாட்டா. லீவே கிடைக்காது. ஆனா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் கண்டிப்பா லீவ் எடுத்துட்டு வருவேன். ஏன்னா எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், நான் வீட்டுக்கு போனாதான் என் பொண்ணுக்கு சீக்கிரமா சரியாகும்னு. ஆனா இன்னைக்கு
என்னங்க பண்றது? நானும் தைரியமா அந்த மாதிரி தான் இருக்கிறேன். உங்களுக்கு ஆறுதல் சொல்றேன். ஆனா உங்களை விட என் மனசு துடிச்சுக்கிட்டு வருது. அந்த அம்மா நம்ம இருக்கும் போதே நம்ம பொண்ணு அந்த பேச்சு பேசுது. நம்ம இல்லாதப்ப என்னெல்லாம் பேசுவாங்களோ.
அழாத, எல்லாம் சரியாயிடும். நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பிள்ளைங்க, திறமைசாலிங்க. அவங்க எல்லாரும் எப்படி இருந்தாலும் இவங்க அன்பால திறமையால எல்லாத்தையும் சமாளிச்சு குடும்பமா ஒத்துமையா வாழ்வாங்க. நீ அழாத. நீ அழுதுட்டேன்னா அப்புறம் எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும்ல. என் பொண்டாட்டி எப்பவும் கெத்தா நிமிர்ந்த தலையா இருக்கணும். கண்ணத்தோட.
நான் அழ மாட்டேங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. உங்களை மாதிரி ஒரு நல்ல புருஷன் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. நீங்க நல்ல ஒரு புருஷன், நல்ல ஒரு அப்பா. உங்க அம்மாவுக்கும் நீங்க ஒரு நல்ல பிள்ளையா இருந்தீங்க. அதே மாதிரி ஆதிக்கும் சின்ன மருமகன் இருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
ஏன் பெரிய மருமகன் இருக்க மாட்டாரா?
ஏங்க, அவர் தான் கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம பொண்ணை தாங்கு தாங்கு தாங்குதாரு. சின்ன மருமகன் தான் எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மான்னு சொன்ன மாதிரி இருக்கு. அது ஒண்ணுதான் எனக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு.
நீ புரியாம பேசுற. எவன் ஒருத்தன் அவங்க அம்மா மேல ரொம்ப அன்பா இருக்கானோ அவன் கண்டிப்பா பொண்டாட்டி மேலேயும் அன்பா இருப்பான். ஆனா ஒரு விஷயம் சொல்லணும், நீ கொடுத்து வச்சவளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் வேலை வேலைன்னு அங்க கிடைக்க மாசத்துல ரெண்டு தடவை தான் வரேன். ஆனா மூணு பிள்ளைங்களையும் நல்லா அருமையா வளர்த்து தைரியமா அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து நம்ம குடும்பத்தை உருவாக்கி இருக்க. இதுக்குன்னே நான் உனக்கு என்ன வேணா செய்யலாம். I love you D.
I love யூங்க.
என்ன பட்டுக்குட்டி, எழுந்துட்டியா?
ஆ ஆமாங்க.
ரொம்ப அழகா இருக்கு. Good morning.
சரி, நீங்க ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. நீங்க என்னடானா எங்க இருக்கீங்க?
ஆஃபீஸ் தான் போனேன். அப்புறம் உன்னை ரொம்ப தேடிச்சா, அதான் ஜஸ்ட் உன்னை ஒரு தடவை பார்த்துட்டு திரும்ப போலான்னு வந்துட்டேன்.
நீங்க இப்படியே வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ வந்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
மாமா எங்க இருந்தாலும் வேலை சரியா நடக்கும்டி, கவலைப்படாத. உன்கிட்ட இந்த ஏதோ ஒரு நல்ல ஸ்மெல் வருது, அது ஆள் அப்படியே மயக்குது. I love you D தங்கம்.
என்னங்க இவ்வளோ காலையிலே இவ்வளோ காதுல காட்டினீங்கன்னா நான் கவுந்துட மாட்டேனா?
நீ தான் ஏற்கனவே கவுந்துட்டியே. சாரிடி.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
நீங்க எந்த தப்பும் பண்ணலையே.
இல்லடி, எனக்கு நல்லாவே தெரியும் எங்க அம்மா வேணும்னே உன்னை காயப்படுத்துறாங்கல்ல.
பரவாயில்ல விடுங்க.
சாரிடி பொண்டாட்டி.
ஓகேடா புருஷா.
ஏய் என்ன
இதுக்கு முந்தைய நடந்த எல்லாத்தையும் மறந்துடலாங்க.
எல்லாத்தையும் மறந்துட்டேன், ஆனா உன்னை மறக்க முடியாது. உன்னோட அந்த வாசனை, நீ தொடுறப்ப வர ஃபீலிங், உன்னோட அருகாம, உன்னோட காதல், உன்னோட
கிருஷ்ணா, அத்தை கூப்பிடுறாங்க.
இந்த அம்மா இருக்காங்களே அம்மா, தப்பான நேரத்துல சரியா கூப்பிடுவாங்க.
ஒரு நிமிஷம், நான் கதவை திறக்கிறேன்.
ம், வேற வழி
கிருஷ்ணா, நீ எப்ப வீட்டுக்கு வந்த? நான் ஆதி மட்டும் தான் இருப்பான்னு நினைச்சு வந்தேன். அப்புறம் வெளியே பார்த்தா உன் செப்பல் இருந்தது. அப்ப வீட்டுக்கு வந்திருக்க போலயே நினைச்சேன். வீட்டில் பூஜை இருக்குமா, கொஞ்சம் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா வராங்க, கொஞ்சம் கீழே வா சரியா? ஆ சரிங்க அத்தை. டேய், நான் உங்களை எதுவும் தொந்தரவு பண்ணிடலையே?
இல்லம்மா, இல்லவே இல்லை. நீங்களாவது தொந்தரவு பண்றதாவது.
இவன் இருக்கானே, இவன் இவன் மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கு ஏமா இப்போ வந்தேன்னு. இவன் இப்படிதான் சின்ன பிள்ளையிலேருந்து எதையுமே மறைக்க தெரியாது. சரிப்பா, அம்மா கீழே போறேன், நீங்க ரெண்டு பேரும் கீழே வாங்க. ஏங்க என்ன பண்றீங்க? கையை விடுங்க, கீழே அத்தை வெயிட் பண்ணுவாங்க.
நான் கூட தான் உனக்காக வெயிட் பண்ணேன். எப்படா ரெடியாகி வருவேன்னு பாத்ரூம்க்கு வெளியவே நின்னுகிட்டு இருந்தேன்.
இப்ப கீழே போகணும்ல.
போ.
நீங்க விட்டா தானே நான் போறதுக்கு. ப்ளீஸ்ங்க போக விடுங்க. அப்புறம் மறுபடியும் அத்தை மேலே வர போறாங்க.
Please D.
காலையிலே வா, சும்மா இருங்க. அத்தை இந்த வந்துட்டேன் அத்தை.
ஏண்டி அம்மா கூப்பிட்டாங்களா? எனக்கு சத்தம் கேட்கவே இல்லை.
ம், உங்களுக்கு நான் பக்கத்தில் இருந்தா வேற எந்த சத்தமும் கேட்காது.
இப்பதாண்டி சரியா கிருஷ்ணா பொண்டாட்டியா பேசியிருக்க. நீ பக்கத்துல இருக்கிறப்ப எல்லாரும் எல்லாமும் என் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
ம், நீங்க இப்படியே பேசுங்க, அப்புறம் எல்லாரும் அவ வந்து தலையண மந்திரம் போட்டான்னு என்னைய தான் பேசுவாங்க.
அது உண்மைதானே? நீ வர்றதுக்கு முன்னாடிலாம் தெளிவாதான் இருந்த. நீ தான் ஏதோ பில்லோ மேஜிக் பண்ணிட்ட.
யாரு நான் பண்றேனா? சொல்ல போனா நீங்க தான் என்ன தலையண மந்திரம் போட்டு வச்சிருக்கீங்க, உங்களையே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி.
ஏ இது சரியே இல்லடி.
எல்லாம் சரிதான், கீழே போலாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
நீ போ, நான் வரல.
அத்தை உங்களையும் தானே வர சொன்னாங்க.
என்னை கூப்பிட நீ இன்னொரு தடவை மேல வருவல்ல?
ஐயா ஆசையை பாருங்க, கீழே வாங்க போலாம்.
என்னடி மிரட்டுற?
ஆமா, ஏன் புருஷன் நான் மிரட்டுவேன். சரிம்மா, பூஜையை ஆரம்பி. சரிங்க அத்தை. கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடி என் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதியே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. கந்தாசரணம் கந்தாசரணம் சரவண பவ குகா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் தான் அறிந்த நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனை அறம் பொருள் இன்பம் வீடும் தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆரத்தி காட்டிடுமா? சரிங்க அத்தை.
எங்கம்மா மகனையும் மருமகளையும் காணோம்?
உள்ள இருப்பாங்கங்க.
அவங்க சம்மந்தி வீட்டு பூஜைக்கு போகலையா? இன்னைக்கு முத தடவை பூஜை பண்றோம், எல்லாரும் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ஏன் நம்மளும் போடுமா?
முறைப்படி நடைமுறைப்படி நம்மளும் போயிருக்கணும். ஆனா இப்ப சூழ்நிலை சரியில்லை. நம்ம மகனும் மருமகளும் மட்டும் போயிட்டு வரட்டும். எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் போகலாம். என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்லாம இருக்கிற?
இல்லைங்க, நான் அவகிட்ட போக வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
எதுக்கு போக வேண்டாம்னு சொன்ன?
என்னங்க எதுவுமே தெரியாத மாதிரி இப்பதான் ஊர்ல இருந்து வந்து இறங்குன மாதிரி ஆரம்பத்துல இருந்து என்னால சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு தெரியாதா கடைசி தடவை அவங்க வீட்டுல எவ்வளவு அவமானப்படுத்தி நம்ம எல்லாரையும் வெளியே அனுப்புனாங்க. இந்நேரத்துக்கு நம்ம ரெண்டு பிள்ளைங்களையும் நம்ம வீட்டுல கூட்டிட்டு வந்திருக்கணும். நீங்க தான் பொம்பளை பிள்ளைங்க கட்டி கொடுத்தாச்சு, இனிமே அதான் அவங்க வீடுன்னு சொல்லிட்டீங்க. மருமகளையும் வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதான் அமைதியா இருக்கேன்.
சரி, உன் மவன் ஒன்றும் சொல்லலையா?
இதோ பாருங்க, அவன் என்ன சொல்ல போறான், நான் சொல்றதுதான் அவனும் சொல்ல போறான். ரெண்டு பேருமே அவளை போக வேணாம்னு சொல்லிட்டோம்.
நீ பண்றது ரொம்ப தப்பு. அது அவ வீடு. இப்ப நடக்கிறது அவ அண்ணன் பொண்டாட்டிக்கான ஃபங்க்ஷன். ரெண்டு உரிமை இருக்கு. அவளை போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் அவ மாமியார். ஃபங்க்ஷன் நடக்கிறது என் பொண்ணுக்கு. அவ சமந்திக்கு போகணுமா வேண்டாமாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும்.
இது பாருடி, அவ சமந்தி மட்டும் கிடையாது, நம்ம முத்துவோட அண்ணன் பொண்டாட்டி அண்ணி. நம்ம உறவுக்கு போக வேண்டாம்னு சொன்னா அவ உறவுக்கு அனுப்பி வை. ஏதாவது ஒரு வழிக்கு போயிட்டு வரட்டும்.
இல்லைங்க, என்னால அவளை அனுப்ப முடியாது. வீட்டுக்கு வர எல்லாரும் கேட்கட்டும், உங்க மகளை எங்க மகளை எங்கன்னு கேட்கட்டும். அப்பதான் அந்த சமந்திக்கு அறிவு வரும்.
நம்ம பிள்ளைங்க ரெண்டும் நம்ம வீட்ல இருந்து யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குமேடி. அதுக்கு என்ன பண்ண போற?
பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு எப்ப பார்த்தாலும் மான மரியாதையை விட்டு மண்ணை திங்க முடியாது. பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோம்னா அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கமா? கடைசி வரைக்கும் அவங்க காலடியில கிடக்கணுமா?
யாரும் யாரோட காலடியிலையும் கிடக்க வேண்டாம். உன் பொண்ணுங்களும் சமந்தாரி காலில் கிடக்க வேண்டாம். நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணும் உன் காலில் கிடக்க வேண்டாம். சரி, அவகிட்ட நீ போகணும்னு சொல்ல வேண்டாம், போகாதன்னு சொல்லாத. அவ விருப்பம். போனா போ, போக வேணாம்னா போகாம இருன்னு சொல்லு. எதுக்கு போகாதன்னு சொல்ற?
ஏங்க, இது என் வீடு, அவ என் மருமக. நான் சொல்றதை கேட்டா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்ல தாராளமா அவங்க அம்மா வீட்டுக்கு போகட்டும். நான் ஒன்னும் அவளை தடுக்கல.
எப்பவுமே நீ சரியா பேசுவ, ஆனா இன்னைக்கு நீ பேசுறது ரொம்பவே தப்பா இருக்கு.
என்னங்க பண்றது, உள் வீட்டுல இருந்துட்டே உங்களுக்கு நான் பேசுற நியாயம் புரியல. அப்ப வெளியாளுங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? எல்லாம் என் நேரம்.
ஒழுங்கு மரியாதையா மருமகளை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வை.
ஏங்க, அந்த வீட்டுல இருக்கிறவங்க நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், உடனே அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. அந்த வீட்டுக்கு நம்ம மருமக போகணுமா? நீங்க தானே சொல்றீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மருமகளோட மரியாதை தான் நம்ம மரியாதைன்னு. அப்ப அவளை அவமானப்படுத்துறதும் நம்மளை அவமானப்படுத்துறதும் ஒண்ணு தானேங்க.
நீ பேசுறது சரியில்லைம்மா. அது நம்ம ரெண்டு பொண்ணுங்களோட மாமியார் வீடு, நம்மளோட எதிரி வீடு கிடையாது. எனக்கு என்னவோ அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல, ஆனா நீ தான் எப்ப சண்டை வரும் அப்படின்னு காத்திருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பத்து தடவை யோசி. கோவத்துல எல்லா வார்த்தையும் கொட்டி முடிச்சிட்டனா அள்ள முடியாது. முத்து, முத்து.
கூப்பிட்டீங்களா மாமா?
ஆமாம்மா, கிளம்பு. நீயும் உன் புருஷனும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்க. இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல. நேரம் என்னாச்சு? ஒன்பது டு பத்தரை நல்ல நேரம். அநேகமா இவ்வளவு நேரத்துக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. மொத ஆளா போய் நிக்க வேண்டாமா? உன் பிறந்த வீடு, இந்த பக்கம் உன் சமந்தி, ரெண்டு உரிமை இருக்கு. உன்னை தேடுவாங்களா இல்லையா? நீ யாரோ மாதிரி வீட்டுல இருக்கிற.
இல்ல மாமா, அது வந்து
ஒன்னும் நீ சொல்ல வேணாம், கிளம்பு. கிளம்பி ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு வா.
அப்படியே அன்னைக்கு உங்க அம்மா உனக்கு நகை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த நகையை திருப்பி கொடுத்துட்டு வா.
ஏய், அது எதுக்கு கொடுக்கணும்? அவங்க அம்மா அவளுக்கு கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, அவளுக்கு சீதனம்னு சொன்ன நகையெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னும் சும்மா சும்மா வந்துட்டு நான் உனக்காக நகை வாங்கினேன், உனக்காக புடவை வாங்கினேன், உனக்காக கார் வாங்கினேன்னு அவங்க அவங்க செல்வாக்க காட்ட தான் விரும்புறாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து நாங்க பணக்காரங்க, நீங்க மிடில் கிளாஸ்னு காட்டுறதுக்குன்னு எல்லாம் செய்யற மாதிரி இருக்கு. அவங்களோட பேச்சு தான் இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சே. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு செய்ய வேண்டாம். நீ திருப்பி கொடுத்துடு.
மருமக ஏதாவது நினைக்க போறா, அமைதியாரு.
மாமா அவங்கிட்ட கேட்கவே இல்லை, அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க.
அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேம்மா, நீ கிளம்பி போயிட்டு வா.
சரிங்க மாமா. அத்தை நான் போகட்டுங்களா?
போயிட்டு வா. அதான் உங்க மாமா சொல்லிட்டாங்களே, போயிட்டு வா. சொன்ன மாதிரி அந்த நகைங்கெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு வா.
சரிங்க அத்தை.
வா முத்து, காணமே நினைச்சேன், வந்துட்டியா? என்ன இவ்வளவு நேரம்? ஓ, வீட்டுல பூஜையே முடிஞ்சு போச்சு.
அப்படியா? நீ கொஞ்சம் கிளம்பி வர லேட் ஆயிடுச்சு.
முத்து, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? பூரணி எப்படி இருக்கிறா?
அவளுக்கு என்ன, ஜம்முன்னு ஜாம் ஜாம்னு இருக்கா, நல்லா இருக்காடா.
வா முத்து, மருமகன் எங்க? நீ மட்டும் வந்திருக்க?
அவங்களுக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குமா. இது சும்மா பூஜை தானே, அதான் நான் மட்டும் வந்தேன். அவங்கள ஆஃபீஸ் அனுப்பிட்டு வர லேட் ஆயிடுச்சு, சாரிம்மா.
பரவாயில்லடா, நீ வந்ததே எங்களுக்கு சந்தோஷம்.
சுபு, உங்க குடும்பத்துல பொண்ணுக்கு தலையில முக்காடெல்லாம் போட்டு தானே உங்க பரம்பரையில பூஜை பண்ணுவீங்க. இதென்ன இப்படி இருக்கிறா?
இல்ல ஆமி, இப்ப வெயில் காலம் ரொம்ப வெக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம அதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஃபாலோ பண்றதா இருந்தா நீ ஆதிய கட்டியே வச்சிருக்க மாட்ட. உங்க பரம்பரைக்கும் தகுதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத இந்த வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கேன்னா ம் கொஞ்சம் சந்தேகம்தான். எப்ப பார்த்தாலும் குடும்பம், பரம்பரை, பாரம்பரியம். ஆனா ஒரு ரெண்டு பிள்ளைங்க கல்யாணத்துலயும் கோட்டை விட்டுட்டியே.
இந்த காலத்து பிள்ளைங்களை பத்தி உனக்கு தெரியாதா ஆமி?
ஆமா ஆமா, மொத நாள் பூஜைக்கு தலையில முக்காடு கூட போட முடியல. இவ எப்படிதான் உன் குடும்பத்தை சமாளிக்க போறாளோ?
மாமா, அத்தை நகையை திருப்பி கொடுக்க சொல்றாங்க. ஆனா அம்மா வருத்தப்பட மாட்டாங்களா?
இல்லம்மா, நீ நகையை திருப்பி கொடுத்துடு. இல்லைன்னா உங்க அத்தை அவ்வளோதான், உன்னைய நீ வச்சு செஞ்சிருவா. உங்க அத்தை சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குமா. கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்குன்னு செய்யறது என் பிள்ளையோட பொறுப்பு. சும்மா சும்மா அவங்க எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியா வாங்கி கொடுத்தாங்கன்னா அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும், நம்மளால நம்ம பொண்டாட்டிக்கு இப்படி வாங்கி கொடுக்க முடியலையேன்னு. ஸோ இதுக்கப்புறம் உனக்கு எது தேவைனாலும் என் புள்ள வாங்கி கொடுப்பாம்மா. உங்க அத்தை சொன்ன மாதிரி கொடுத்துடு. ஆனா கொடுக்குறப்ப மனசு எதுவும் கஷ்டப்படுத்திடாத. நாசுக்கா ஏதாவது காரணம் சொல்லி கொடுத்துடு.
சரிங்க மாமா.
அப்புறம் ரெண்டு பேர்கிட்டையும், ஆதிக்கிட்டையும் மீனா கிட்டையும் நான் அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுமா. எங்களுக்கு வர அவ்வளோ ஆசை தான். ஆனால் வந்து ஏற்கனவே ரெண்டு குடும்பமும் கோவத்தில் இருக்கோம். ஒன்றுக்கு ஒன்று பேசி பிடிக்காம இன்னும் பிரச்சனை அதிகமாயிடக்கூடாதுன்னு தான் வரல. மாமாவுக்கு உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை. உங்களை ரொம்ப தேடுதான், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லிடுமா. எங்கள் எல்லாரோட சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிடு.
சரிங்க மாமா. ஆனா நீங்க மட்டுமாவது வரலாம்ல மாமா?
இல்லைம்மா, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிடவே இல்லையே. உங்கள் வீட்லேருந்து உனக்கும் உன் புருஷனுக்கும் தான் கால் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தான் போயிட்டு வரணும். எங்களுக்கு கால் பண்ணலன்னு நீங்கள் போகாமல் இருந்தா ரெண்டு குடும்பத்துக்கு எடுக்கிற இடைவெளி ரொம்ப அதிகமாயிடும்மா. குடும்பத்துக்குள்ள வர பிரச்சனையை அப்பப்ப சரி பண்ணிடணும். இல்லைனா சரி பண்ணணும்னு நினைக்கிறப்ப சரி பண்ண முடியாம போயிடும். சரி, நீ கிளம்பு, நேரமாகுது.
சரிங்க மாமா. சின்னானி, இந்த gift உங்களுக்கு தான், வாங்கிக்கோங்க.
எதுக்கு அண்ணி கிஃப்ட் எல்லாம்? பரவாயில்ல, இருக்கட்டும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த gift உங்களுக்கு தான், வாங்கிக்கோங்க.
உங்ககிட்ட இருந்து இந்த சின்ன கிஃப்ட் எல்லாம் நான் வாங்க மாட்டேன். எனக்கு வேற கிஃப்ட் வேணும். இவளுக்கு என் மகா கிஃப்ட் கொண்டு வந்திருக்கா, இந்த கிஃப்ட் வேணாம் வேற கிஃப்ட் வேணும்னு கேக்குறா. என்ன தைரியம், என் பிள்ளைய அவமானப்படுத்தனே கேக்குறா.
சொல்லுங்க அண்ணி, என்ன gift வேணும்?
அண்ணி, நம்ம எல்லாரும் ஐஸ்கிரீம் பார்லர் போகணும். ஃபுல் டே எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் எல்லாம் வாங்கி தரணும். இவ்வளவுதானா? நான் கூட நான் பேசுனதெல்லாம் வச்சு என் பிள்ளைய பழி வாங்குறா போல அவமானப்படுத்துறா போலன்னு தப்பா நினைச்சிட்டேன். இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா. நம்மளும் இவகிட்ட பார்த்து தான் நடந்துக்கணும். இன்னும் இவளை எதிர்பிடிக்க கூடாது. நம்ம பிள்ளையோட இவ சின்ன பிள்ளை தானே.